ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நமக்குள்ள ஒரு கேள்வி, ஏன் என்பது ஏன்? எப்போ நம்ம ஏன் அப்படிங்கிறதான ஒரு கேள்வியை கேட்குறோமோ அப்போது கர்த்தரிடத்திலிருந்து பதிலும் வரும் என்பதை நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஒரு முறை கிதியோனிடத்துல கர்த்தருடைய தூதனானவர் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் தூதனானவர் கிதியோனை சந்திக்கிறார். சந்தித்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி கிதியோனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நம்மிடத்தில் அப்படி ஒரு வார்த்தை வந்திருந்தா என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா? ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். கர்த்தர் என் கூட இருக்கிறார் அல்லவா, எல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான், ரொம்ப மகிழ்ச்சி தான் என்று சொல்லி நமக்குள்ள பல சந்தோஷம் வந்திருக்கும். பல என்ன சொன்னால் ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி பல தைரியத்தோடு கூட காணப்படுவோம். ஆனால் கிதியோன் அந்த நாட்களில் மீதியானியருடைய கைகளில் ஆண்டவர் இஸ்ரவேலர்களை 7 வருஷம் ஒப்பு கொடுத்திருந்தார். அந்த 7 வருஷம் மீதியானியர்கள் நிமித்தம் ஒரு விவசாயங்களை பண்ண முடியவில்லை. எல்லாவற்றையும் மீதியானியர்கள் வந்து எல்லாவற்றையும் அழித்து கொண்டு போவார்கள், எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு போவார்கள். இவருடைய வாழ்க்கையில் இழப்பு, பிரச்சனைகள், பாடுகள், இதன் மத்தியில தான் இப்படிப்பட்ட வார்த்தை, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அந்த நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் கிதியோன் கர்த்தரிடத்தில் கேள்வி கேட்கிறான். அதற்கு ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவான் நேன் என்று கேட்கிறார். எங்க கூட ஆண்டவர் இருந்தால் இவைகளெல்லாம் ஏன் நேரிடணும்? ஏன் எங்களுக்கு இந்த மீதியானியர்கள் நிமித்தம் கஷ்டம்? ஏன் எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் போராட்டம்? உங்களுக்கும் அப்படிதானே? கர்த்தர் எங்கள் கூட இருந்தால் ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த இழப்பு, ஏன் இந்த கடன், ஏன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள பல ஏன் அப்படிங்கிறதான கேள்விகளோடு கூட இருக்கிறீங்க. நிறைய பேர் பயத்தோடு கூட இருக்கிறீங்க. பிள்ளைகள் படிப்பை நினைத்து, என் பிள்ளை படிக்குது, என் பிள்ளை எவ்வளவு மதிப்பெண் எடுக்க போகுதோ, குடும்ப பேரை காப்பாற்றிருமா என்று சொல்லி எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை குறித்து பெற்றோர்கள் பயத்தோடு இருக்கிறீர்கள். ஆசிரியர்கள், என் பிள்ளை இந்த வருஷம் சண்டை வாங்கிருமா அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் பயத்தோடு கூட இருக்கிறீங்க. படிக்கிற பிள்ளைகள் அது மாத்திரமல்ல, நான் இந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கிறேனே என்று சொல்லி சில காரியத்தை குறித்து படிக்கிற பிள்ளைகள் பயத்தோடு இருக்கிறீங்க. நான் என்ன செய்ய முடியும் என்றால் 100க்கு 100 மதிப்பெண் வாங்க முடியுமா, இந்த மதிப்பெண்ணை நான் அடைய முடியுமா என்று சொல்லி பல பயங்கள், பல கேள்விகள். சிலர் எக்ஸாம் நாட்களை நினைத்தாலே பயத்தை நிமித்தமா சில வியாதிகள் கூட உங்களை என்ன செய்ய தொட்டு விடுமோ, இந்த நாட்களை நான் பலவீனப்பட்டுருவேனோ, இந்த நாட்களை இப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஏன் ஏன் என்று சொல்லி 10th எழுதுகிற பிள்ளைகள், +1 எழுதுகிற பிள்ளைகள், +2 எழுதுகிற பிள்ளைகள் பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தான் கர்த்தர் சொல்லுகிறார், மீதியானியர்களை எப்படி அன்றைக்கு கிதியோன் கையில் ஒப்பு கொடுத்து சத்துருக்களை மேற்கொண்டு இஸ்ரவேலருக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் கட்டளையிட்டாரோ, அதே போல் நீ எதை குறித்து பயத்தோடு இருக்கிறாயோ, எக்ஸாமை நாட்களை குறித்தா, இல்லைன்றால் பல காரியத்தை குறித்து பயத்தோடு இருக்கிறீர்களா, இன்றைக்கு பயம் என்கிற சத்துருக்களை கர்த்தர் விலக்கி உங்கள் கைகளில் சாத்தானை உடைய காலின் கீழ் நசுக்கி போடுவதற்கு என் ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பயத்தின் ஆவியை தராமல் ஆண்டவர் நமக்கு என்ன செய்திருக்கிற தெளிவின் ஆவியை, நமக்கு தைரியத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார் என்பதை என்ன செய்யணும், நம்ம விளங்கி கொள்ளணும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நமக்குள் இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளணும். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு சோத்திரம். அவர் நம்ம கூட இருப்பார்னா எல்லாவற்றிலும் வெற்றியை காண்பீர்கள். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது போல உங்கள் எல்லார் காரியமும் ஜெயமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜோமனோமா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருந்து எல்லாவற்றிலும் ஜெயத்தை காணட்டும்னு சொல்லி உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.